பாதாள லோகம், பாதாள லோகம் என்று ஏழு உலகங்கள் இருக்கிறது. பாதாளம், அதலம், விதலம், சுதலம், தராதலம், மகாதலம், ரசாதலம், பாதாளம். இந்த ஏழு உலகங்கள் பாதாள லோகங்கள். இதிலும் இன்றும் ஏழு வானுலகங்கள் இருக்கிறது. பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகரலோகம், ஜனலோகம், தபலோகம், சத்தியலோகம் என்று ஏழு வானுலகம். இந்த இரண்டும் சேர்ந்துதான் ஈரேழு பதினான்கு லோகங்கள் என்று சொல்லப்படுது. இதில் யார் இந்த உலகங்களில் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். யார் இருக்கிறார்கள் என்றால், அதலம் என்று சொல்லுகிற பாதாளத்தில் பூமியில் வாழ்கிற மனிதர்கள் தான் இந்த ஏழு உலகத்திலும் இருக்கிறார்கள். அதலம், அதலம் என்றால் அதலம் அதலம் எனப்படுகிறது அடியில் பாட்டம் இல்லாத ஒரு இது. ஆழம் தெரியாமல் காலை விட்டு வாழ்க்கை வாழ வாழ வாழ்ந்து கொண்டிருக்கிற அனைத்து மனிதர்களும் இந்த உலகத்தை பற்றி தெரியாமல் நாம் அணுகுகிற விஷயங்களுடைய பலம் என்ன, பலகீனம் என்ன என்பதை முன்னே அறியாமல் துணிந்து செயல்படுகிறவர்கள் அனைவருமே அதல பாதாளத்தில் வாழ்கிறவர்கள். என்றா ஒன்னொன்னு தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாதாள லோகங்கள் என்பது செழிப்பு நிறைந்த உலகங்கள். செழிப்பு நிறைந்த உலகங்கள் என்றும் இங்கு செழிப்புக்கு பஞ்சமே இருக்காது, அவ்வளவு செழிப்பு நிறைந்த உலகம். இரண்டாவது இருப்பது விதல உலகம். ஒருவருக்கு ஒரு வீடு இருக்கிறது, இன்னும் நான்கு வீடு கட்ட வேண்டும். ஒரு கடை இருக்கிறது, இன்னும் நான்கு கடை கட்ட வேண்டும். ஒரு பிரான்ச் இருக்கிறது, இன்னும் பத்து பிரான்ச் வைக்க வேண்டும் என்று தங்களுடைய பொருளாதாரத்தை உருவாக்குகிறதை விரித்து கொண்டே போகிற உலகம் விதல லோகம். இவர்கள் இதில் வாழ்கிற மனிதர்கள். அடுத்தது சுதல லோகம். தங்கள் தகப்பனாருடைய செல்வாக்கினால் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், சுகபோகங்களாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இந்த சுதல லோகத்தில் வாழ்கின்ற மனிதர்கள். நான்காவது மகாதலம். ஒவ்வொரு விஷயத்திலும் நாங்கள் தான் மகா பெரியவர், நாங்கள் தான் இந்த ஊருக்கே மகா பெரியவர், எல்லாவற்றிலும் சிறந்தவர் என்று பெரிய மகா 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 என்று சொல்லப்படுகிற பெரிய படிப்பு படித்தவர்கள், மகா பட்டதாரிகள் என்று வாழ்கிற அனைவருமே எண்ணங்களை கொண்டு வாழ்கிறவர்கள் இந்த மகாதலத்தில் வாழ்கிறவர்கள். அடுத்தது தராதலம். தராதலத்தில் வாழ்கிறவர்கள் ஜாதி மத பேதங்கள் இவைகளை பார்த்து ஏற்றத்தாழ்வு, உயர்வு தாழ்வு, பணக்காரன் ஏழை என்கிற தரம் பிரித்து தரத்துக்கு தரம் பிரித்து வாழ்கிற மனிதர்கள் எல்லாரும் தராதலத்தில் வாழ்கிறவர்கள். அடுத்தது ரசாதலம். நல்ல மது மாது போதைகளிலே இருந்து தன்னையும் மறந்து ரசத்தில் முங்கி வாழ்கிறவர்கள் அனைவரும் இந்த ரசாதலத்தில் வாழ்கிறவர்கள். அடுத்தது பாதாளத்தில் வாழ்கிறவர்கள். இந்த உலகமே நம்முடைய உலகம் என்று, இந்த உலகத்தில் எது எங்கிருந்து வந்தது, எது எதனால் உண்டாகிறது, சாப்பிடுகிற அரிசி இது எப்படி வருகிறது என்று வர அவர்களுக்கு தெரியாது. கோதம்பு எதிலிருந்து வருகிறது என்று தெரியாது, தானியங்கள் எதிலிருந்து வருகிறது என்று தெரியாது. ஆர்டர் மட்டும் போட தெரியும். கையில் இருக்கிற பணங்களுக்கோ செல்வங்களுக்கோ எந்த குறைவுகளும் இருக்காது. இந்த ஏழு லோகங்களுக்கும் ஏழு தேவதைகள் இருக்கிறார்கள். அதில் கடைசியில் இருக்கிற தேவதை தாமசி என்ற தேவதை. அதாவது தாமசம், இந்த உலகம்தான் நம்ம தாமசிக்கிற இடம். கடவுளும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, பத்தி அறிவும் கிடையாது. திரளான செல்வங்கள், இரவும் தெரியாது பகலும் தெரியாத செல்வங்களால் நிறைந்தவர்கள் தான் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். அனுதினமும் சம்பிரமமாய் வாழ்கிறவர்கள் இந்த ஏழு உலகத்திலும் இருப்பவர்கள். ஏன் மனிதன் இதை தேடுகிறான்? எப்படி இந்த சாபம் மனிதருக்கு உண்டாயிற்று அப்படி என்று நாம் கேட்டால், பலி சக்கரவர்த்தி இந்திரனா இந்திரன் பதவி அடைவதற்காக ஒரு பலி யாகம் செய்வார். யாகம் செய்யும் போது வாமன அவதாரம் எடுத்து விஷ்ணு அதை யாசகம் செய்வார். எனக்கு மூன்றடி இடம் வேண்டும் என்று. மூன்றடிக்கு இரண்டு அடியில் ஓர் அடியில் பூமி முழுவதையும் அளந்து விடுவார். இன்ன இரண்டாவது அடியில் சொர்க்கம் வரை அளந்து விடுவார். இந்திரலோகம் வரைக்கும் அளந்து எடுத்து விடுவார். மூன்றாவது அடிக்கு அவர் தலையிலே கால் வைப்பார். அப்பொழுது சுக்கிரன் ஒரு சாபம் கொடுப்பார். எல்லாவற்றுக்கும் அதிபதியே நீதான், செல்வங்களுக்கெல்லாம் அதிபதியே நீதான், ஆனா உனக்கு இப்படி ஒரு ஆசை இருக்குதே, இந்த ஆசையினால நீ பைத்தியக்காரனாயிரும். ஐஸ்வர்ய ஆசை, அதனால் நீ பைத்தியக்காரனாகி பாதாளத்திலே இரு, அந்த செல்வங்களுக்கு நீயே பாதுகாப்பாக இரு அப்படி என்று அவரை சபித்து தள்ளிவிடுவார். இதனால் மனிதன் பொருள் செல்வம் பொருள் செல்வம் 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 படிப்பு செல்வம் என்று தேடி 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 இந்த பாதாளத்தின் அடி பாதாளத்திற்கே செல்லுகிறான். ஒன்று, பைபிளில் ஒரு வார்த்தை எழுதியிருக்கிறது, வெள்ளை சிங்காசனம் ஒன்று இருந்தது, அதற்கு முன்னதாக மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் நிற்க கண்டேன். அப்பொழுது சமுத்திரம் தன்னில் உள்ள மரித்தோரை ஒப்புவித்தது, பாதாளமும் மரணமும் தங்களில் உள்ள மரித்தோரை ஒப்புவித்தன. பாதாளமும் மரணமும் அக்னி கடலிலே தள்ளப்பட்டன. இதுவே இரண்டாம் மரணம். இந்த பாதாளத்தில் போகிறவர்கள் ஒரு காலமும் வெளியேற முடியாது. அங்கு செல்வ செழிப்புக்கு குறையே இல்லை. ஆனால் முடிவு பாதாளம். இந்த பாதாளத்தில் கொண்டு வந்து தள்ளி, பாதாளத்திலிருந்து மரணத்துக்கு தள்ளிவிடும். இது இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகமும் எரிகிற கடல். இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. இந்த பாதாள லோகம் ஒரு முனை, மறுமுனையில் வானுலகம் இருக்கிறது. எப்படி என்றால், வானுலகம், வானுலகத்தில் யார் யார் வாழ்கிறார்கள் என்றால், இந்த பூமியில் மானமுள்ள விஷயங்களை கற்கிறவன் மாணவன், கற்புள்ள விஷயங்களை கற்பது கல்வி. இந்த கற்புள்ள விஷயங்கள், மானமுள்ள விஷயங்களை பூமியில் கற்றுக்கொள்பவர்கள் பூலோகவாசிகள், கற்கிறார்கள். இவர்கள் பாதாளத்திலிருந்து வெளியே இருக்கிறவர்கள். இரண்டாவது இருப்பவர்கள் இவைகளை கற்றுக் கொடுப்பவர்கள்.
கற்றுக் கொடுக்கிற குருமார்கள், அதாவது ஜீவ கல்வி, இந்த உலகத்திற்கு தேவையான கல்விகள், மற்ற ஆன்மீக கல்விகள், இவை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கிற அந்த குருமார்கள் வானத்தில் இரண்டாம் வானத்தில் வாழ்கிற மனிதர்கள். முதல் வானத்தில் வாழ்கிறவர்கள் அதை கற்றுக்கொண்டிருக்கிற மாணவர்கள். மூன்றாம் வானத்தில் இருப்பவர்கள் கழுகு போன்றவர்கள். அதாவது முதல் வானத்தில் இருப்பவர்கள் எருது போன்றவர்கள். எருது அதாவது கன்று, மாடு. உலகத்திலேயே மாட்டு, அந்த மாடுக்கு மட்டும்தான் மூக்கணாங்கயிறு போட்டு அதை கட்டுப்படுத்தி நடத்த முடியும். அது மாணவர்கள், அதான் முதல் உலகத்தில் இருக்கிற இந்த உருவங்கள் எங்கே வருது இருந்து உண்டாயிற்று? இந்த உருவங்கள் மோசே வானத்தில் ஒரு ஒரு முறை சீனாய் மலையில் இருக்கும்போது ஏழு வானத்தில் உள்ள வானவர்களும் அவனை தரிசித்ததாக அவன் அதை சொல்லுகிறான். இவைகள் குரானில் எழுதப்பட்டிருக்கிறது. அதில் ஒவ்வொரு வானத்திலிருந்து வந்தவருடைய ரூபங்களும் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது எப்படி? முதல் வானத்திலிருந்து வந்தவர்கள் எருது ரூபத்திலும், இரண்டாவது வானத்திலிருந்து வந்தவர்கள் புலியின் உருவத்திலும் வந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த புலியின் உருவ புலி அதாவது தட்சிணா, நமக்கு தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி நமக்கு கற்பிக்கும் போது புலி ஆடையை உடுத்திருப்பார். அதாவது எப்படி புலி ஆடை இவருக்கு கிடைத்தது? ஒரு ஊரில் இருக்கிற ரிஷிகள் எல்லாரும் நாங்கள் தான் உலகத்திலே சிறந்தவர்கள் என்று மமதையோடு இருக்கும் போது விஷ்ணுவும் சிவனும் மாறு வேடம், ஆணும் பெண் வேடம், அழகான பெண் வேடங்களும் ஆண் வேடங்களையும் போட்டு ஊரை சுற்றி வரும்போது அங்கிருக்கிற ரிஷி பத்தினிகளும் ரிஷிகளும் மாறி மாறி மோகம் கொள்வார்கள். மோகம் கொள்ளும் போது அவங்க தூய்மை எல்லாம் கெட்டு போய்விடும். அப்படி கெடும்போது இவர்கள் ரிஷிகள் இதை கண்டுபிடித்து இது வந்தது வேற ஆள் இல்ல, ஆண்டவனே வந்திருக்கான்னு உங்களை விரட்டுவதற்காக ஒரு யாகம் நடத்தி அந்த ஒரு புலியை ஏவி விடுவார்கள். இந்த புலி இவர்களை கடிக்க வரும்போது அதை அவர் கொன்று அந்த உடையை எடுத்து தான் உடுத்தி கொண்டு அவர் உபதேசம் பண்ணுவார். அதாவது இரண்டாம் வானத்தில் இருக்கிறவர்கள் குருவாக இருந்து செல்கிறவர்கள், இதுதான் குரு. இரண்டாம் வானத்தில் இருக்கிற புலி புலி தோட்டத்தில் இருப்பவர்கள். மூன்றாம் வானத்தில் இருப்பவர்கள் கழுகு ரூபத்தில் வருகிறவர்கள். இப்ப இரண்டாவது வானத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட் தான் தெரியும். புலி வந்து ஒரு கோட்டை ஆளும், அது ஒரு நெடி அடித்து அந்த நெடிக்கு உள்ளுக்கே தான் அது இருந்து ஆட்சி செய்யும், வெளியே போக. ஆனால் இந்த கழுகு அனைத்து மத அறிவுகள், அனைத்து சாஸ்திரங்கள் உலகம் முழுவதும் வட்டமடிக்கக்கூடியது. மூன்றாம் வானத்தில் இருக்கிற மூன்றாம் வானத்து அறிவை உடையவர்கள் கழுகின் அறிவை உடையவர்கள். உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் அவர்கள் தெரிந்திருப்பார்கள். அவர்களுக்கு தெரியாத மதமும் அவர்களுக்கு தெரியாத சாஸ்திரங்களும் இருக்காது. அதை தான் தேடுவார்கள். ஆனால் ஒன்றுக்கொன்று இடையூறு உண்டு. மாணவர்கள் அதன் மேல்நிலைக்கு போக வேண்டும், வாத்தியார் கீழ்நிலைக்கு பார்க்காமல் அதற்கு மேல்நிலைக்கு போக வேண்டும். மூன்றாம் நிலை.
நான்காவது அடுத்த நிலை இருக்கிறது. இதில் இருப்பவர்கள் பாதி நெருப்பாகவும் பாதி நீராகவும் இருப்பார்கள். இங்கு மரணம் கிடையாது. பாதி நெருப்பு பாதி நீர், இரண்டு நிலையில் இருப்பார்கள். இங்குதான் மரணம் இல்லாத பராசரர் இருக்கிறார். இன்னும் ஏனோக் என்று சொல்லப்படுகிறவர் இருக்கிறார். அங்கே ஜீசஸ் இருக்கிறார். இதை நபி அவர்கள் தன்னுடைய அந்த கழுதையின் மேல் பயணம் ஏறி வானத்துக்கு கொண்டு செல்லும் போது இவர்களை எல்லாம் பார்த்ததாக அவர் சொல்லுகிறார். அந்த வானத்தில் அவர்கள் இருப்பதாக. ஏனென்றால் சராசரி நான்காம் வானத்திற்கு ஏறிவிட்டால் அங்கு மரணம் கிடையாது. இந்த திருப்பாற்கடல் கடையும் போது மீதம் இருந்த அந்த அமிர்தத்தை பராசரர் கையில் கொடுத்து நான்காம் வானத்தில் தான் வைத்திருக்கிறார்கள். அவர் எவர்களுக்கு கொடுக்கிறாரோ அவர்கள் மரணமடைய மாட்டார்கள். இது இந்து வேதத்தில் உள்ளது. அங்கே ஏற்கனவே அந்த ஏனோக்கு மரணத்தை காணாதபடி எடுத்துக்கொள்ளப்பட்டு நான்காம் வானத்தில் இருந்ததாக, அதை பார்த்ததாக அவர் சாட்சி சொல்ல, ஜீசஸும் அங்கே இருந்ததாக சொல்லுகிறார். மரணம் இல்லாத இடத்திற்கு அவர்கள் போய்விட்டார்கள். ஐந்தாவது உலகம், ஐந்தாவது. இதே போல ஜீசஸ் உயிர்த்த போது இந்த வானத்தில் இருந்த தூதர்கள் வந்து அவரை எடுத்துக்கொண்டு போனதாக அவருடைய அடையாளம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் பார்வைக்கு மின்னலை போலவும் உறைந்த பனியை போலவும் இருந்தார்கள் என்று அவரை உயிர்த்து இருந்த அந்த கல்லறைக்குள்ளே அவர்கள் இருந்ததாகவும், உயிரோடு இருக்கிறவரை மர மரித்தோரிடத்தில் தேடுகிறீர்கள் என்று ஒரு சொல் சொன்னதாகவும் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த தூதர்கள் எங்கு இருந்தாலும் அங்கு மரணம் கிடையாது. அவர்கள் வந்த இடத்திலிருந்து மரணம் தானாக ஒளிந்துவிடும். இந்த தூதர்களால் மட்டும்தான் உயிரை எழுப்ப முடியும். இது நான்காம் வானத்திலிருந்து வந்து அவரை எழுப்பி கொண்டு போய்விட்டார்கள். போகும்போது இது போய்விட்டார்கள். ஐந்தாம் வானம் என்பது பிரம்மாவின் மானச புத்திரர்கள். இவர்கள் வானவில்லின் ரூபத்தில் இருப்பார்கள். ஏழு விதமான வானவில்லின் ஏழு ரூபங்கள் இருக்கிற உலகம். இவர்கள் ஸ்பிரிச்சுவல், உலகத்தில் இருக்கிற ஸ்பிரிச்சுவல் ஏழு ஆவிகள் இருக்கிறது. ஏழு ஆவிகள் ஏழு கடவுள்களாக இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. இன்றைக்கு ஏழாவது நாள் நடந்து கொண்டிருக்கிறது. பைபிள் சொல்லப்பட்டபடி ஏழாம் நாள் ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் ஆகி ஒன்றாம் நாள் ஆயிற்று, இரண்டாம் நாள் ஆயிற்று என்று சொல்லப்பட்ட இடத்தில் ஏழாம் நாள் காலை ஆயிருக்கிறது. அது மாலையை நோக்கி கொண்டு போகிறது. இப்பொழுது திரிபுரம் திரிபுரத்தை அழிக்க வேண்டும். திரிபுரத்தை அழிக்க ஏழாம் நாள் மத்தியானத்திற்குள் அழிக்க வேண்டும். இது ஏழாம் நாள். ஏழாம் நாள் மத்தியானம் சூரியன் சூரியன் விருச்சிக ராசியிலும் சந்திரன் ரிஷப ராசியிலும் இருக்க வேண்டும். இந்த நாள் தான் அவர் தன்னில் பாதியாக சக்திக்கு இடம் கொடுத்த நாள். இது ஒரு பௌர்ணமி. அதே போல் அம்பு எய்யப்படுகிற இடம் பூச நட்சத்திரத்தை மேடையாக கொள்ள வேண்டும். அதற்கு நேர் எதிரே இருப்பது அபிஜித்து நட்சத்திரம். இந்த அபிஜித்து நட்சத்திரம் இதெல்லாம் மூன்று மூன்று ராஜ்யங்களும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது அபிஜித்து நட்சத்திரத்துக்கு முன்பாக வரும்போது அது எரிந்துவிடும். இப்படி ஒரு சக்கரத்தை ஏற்படுத்தி இருந்தார்கள்.